ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ராஜாஜி அவர்கள் வந்து குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எடுத்துட்டு வந்திருப்பாப்ல. இந்த குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் அறிவியல் முறைக்கு உட்பட்ட கல்வி முறையை வந்து படிக்கிறதும் தொழில் முறையை தெரிஞ்சுக்கிறதும் அப்படின்னா, இன்னொரு புறம் அப்படிங்கிறது குடும்பம் சார்ந்த, அதாவது சாதி சார்ந்த தொழிலை செய்வது அப்படிங்கிறது தான். இதை தான் வந்து அவர் எடுத்துட்டு வந்திருப்பாப்ல. இதை வந்து தமிழ்நாட்டில் பலரும் வந்து எதிர்த்தாங்க அப்படின்னாலும் தந்தை periyar அவர்கள் தான் இதை வந்து தமிழ்நாடு பூரா கொண்டு போய் சேர்த்த ஒரு நபர். அவர் வந்து மூணு மாசம் இதுக்கு கெடு விதிக்கிறேன், இதை வந்து இப்பவே வந்து நீக்கிருங்க, இல்லைன்னா நான் வந்து பெரும் போராட்டத்தை வந்து உங்களுக்கு எதிராக பண்ண வேண்டிய தேவை வந்துடும் அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒரு மிகப்பெரிய கண்டன அறிக்கையும் வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. குலக்கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ரொம்ப தூரம் அவர் விழிப்புணர்வையும் செஞ்சிருப்பாப்ல. இது வந்து தமிழ்நாடு அளவுல வந்து இருந்துச்சு அப்படின்னாலும் அங்கங்க நிறைய பேர் வந்து தென் தமிழகத்திலையும் வட தமிழகத்திலையும் வந்து இதை இதை வந்து முன்னுதாரணமா எடுத்து பண்ணிட்டே இருந்தாங்க, தங்களுடைய ஆஹ் மொழிப்பற்றையும் ஆஹ் சமூக உணர்வையும் காட்டுவதற்காக. அதன் அடிப்படையில வந்து imanuvel sekaran அவர்களும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இந்த குலக்கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எதிர்த்து ஒரு மிகப்பெரிய மாநாடையும் அதே நேரம் ஒரு இயக்கத்தையும் வந்து எடுத்து அவர் பண்ணாப்ல, அதுவும் ராமநாதபுரத்துல. அதன் மூலியமா, அதாவது இந்த ஒரு விஷயத்தின் மூலியமா நம்ம ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது வெறும் சாதி அப்படிங்கிற அன்டச்சபிலிட்டி அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டும் எதிர்க்கிறது அப்படிங்கிறது அவருக்கு இல்லை. மாறா சாதி ரீதியான தொழில்களையும் அதே நேரம் சமூகத்தை பாதிக்கக்கூடிய திட்டங்களையும் அவர் வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறது அவருக்கு விதிக்கப்பட்ட ஒரு விஷயமாகவும் அவர் தேர்ந்தெடுத்த ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு விஷயமாகவும் இருந்துச்சு. அந்த விதத்துல வெறும் அவர் சாதி ஒழிப்பு போராளி அப்படிங்கிற ஒரு விஷயமா மட்டும் அவரை நம்ம பார்ப்பது அப்படிங்கிறது ஆஹ் சிரமத்துக்குள்ளான ஒரு விஷயம்தான். ஆனா அவர் வந்து வெறும் சாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் இல்லாம அது அதோடைய மேல் உருவாக்கமா இருந்த சனாதன தர்மத்தையும் அவர் கடினமா எதிர்த்தாரு அப்படிங்கிறதான் விஷயமே. அதனால ஆஹ் தியாகியாருடைய இந்த பிறந்த நாள்ல சனாதனத்தை எதிர்த்து சண்டை போட்டு ஆஹ் நம்மளும் அவரை மாதிரி இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் நல்லதை செய்வோம். நன்றி.